அந்த வரலாறு கிரந்தத்திலே இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை. ஒரு வாலிபர் இருந்தார், அவருடைய பெயர் யூசுப். நல்ல பக்குவமான பேணுதலான வாலிபர். அவர் திருமணம் முடித்தார். அவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைத்தது. மனைவியிடத்திலே சொன்னார், இந்த குழந்தை சமூகத்துக்கு பிரயோசனமான நல்ல ஒரு அறிஞராக வர வேண்டும். அதற்காக வேண்டி நாம் இருவரும் இப்பொழுதிலிருந்தே முயற்சி செய்ய வேண்டும். என்ன முயற்சி? ஹராம், சந்தேகத்துக்கு இடமானவைகள் அணுவளவும் இந்த குழந்தையினுடைய வயிற்றுக்குள்ளே செல்லக்கூடாது. நீ ஊட்டக்கூடிய பால் ஹலாலான உணவை சாப்பிட்டு விட்டு ஊட்டப்படக்கூடிய பாலாக இருக்க வேண்டும். நான் சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படி இருக்க வேண்டும் என்ற கருத்துப்படி அவர் சொன்னார். அப்படியே பேணுதலாக குழந்தையை வளர்த்து வந்தார். ஒரு நாள் குழந்தை தூங்கிவிட்டது. பக்கத்து வீட்டிலே இருந்த அடிமையிடம் சொல்லிவிட்டு சென்றார்கள், நாம் ஒரு பிரயாணம் போய் வருகிறோம், அவசரமாக வந்து விடுவோம், குழந்தை எழுந்து அழுதால் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் சென்று விட்டார். இடையிலே குழந்தை அழுவது. அடிமை பெண் அந்த குழந்தையுடைய அழுகையை நிறுத்துவதற்கு முயற்சி செய்து பார்த்தால் அது பசியிலே அழுகிறது. தன்னுடைய பாலிலிருந்து அந்த குழந்தைக்கு பாலூட்டினார். பெற்றோர்கள் திரும்பி வருகிறார்கள், குழந்தை சிரித்து விளையாடி கொண்டிருக்கிறது. அடிமை பெண் சந்தோஷமாக சொன்னால், குழந்தை அழுகது, பாலூட்டினேன். அந்த தந்தை சந்தோஷப்படுவதற்கு பகரமாக கவலையோடு கேட்டார், என்ன செய்தார்? உன்னுடைய எஜமானுடைய அனுமதி இல்லாமல் எப்படி என்னுடைய குழந்தைக்கு நீ பாலூட்டினாய்? அனுமதி வேண்டப்படாத பால் என்னுடைய குழந்தையுடைய வயிற்றுக்குள் சென்று விட்டதே. இப்பொழுது ஃபத்துவா எல்லோருக்கும் வரும். சரி, அனுமதி கேட்டுக்கொண்டால் சரி. இந்த பணத்தை அமானிதமாக கொடுக்கிறார், இன்னாருக்கு கொடுத்து விடுங்கள் என்று அவர் அதன் மூலம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிவிட்டு பிறகு வேறொரு பணத்தை அவரிடம் ஒப்படைக்கிறார். மனம் சொல்லும், எப்படியோ நான் பணத்தை கொடுத்து விட்டால் சரிதானே. ஆனால் மார்க்கம் சொல்லும், அமானிதமாக வழங்கப்பட்ட பணத்தை அனுமதி கேட்காமல் எப்படி நீங்கள் உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்தலாம்? அனுமதி கேட்டுக்கொண்டால் சரி என்று அவர் சொல்லவில்லை. அனுமதி இல்லாமல் ஏன் பாலூட்டினாய்? ஏதோ ஒரு முறையை கையாண்டு அந்த குழந்தைக்குள் இருந்த பாலை வாங்கி எடுக்க வேண்டும்.
பின்னால் சில அறிஞர்கள் எழுதுகிறார்கள், அந்த குழந்தை பெருத்து வளர்ந்து மிகப்பெரிய ஒரு மாமேதையாக மார்க்க அறிஞராக மாறியது உலமாக்களுக்கு தெரியும். அவர்கள்தான் இமாமுல் ஹரமைன் ஜுவைனி ரஹிமஹுல்லா என்று போற்றப்படக்கூடிய மிகப்பெரிய இமாம். இரண்டு ஹரத்துடைய இமாம் என்ற பெயர் வழங்கப்பட்டது. ஆனாலும் அவர்கள் சில நேரங்களிலே பாடங்கள் நடத்தும் பொழுது, சில விடயங்களை பேசும் பொழுது கொஞ்சம் சிரமங்கள் உண்டாகும், கஷ்டம் வரும். அப்பொழுதெல்லாம் சொல்லுவார்களாம், தில்க தில்க, அந்த பாலுடைய விபரீதம், அந்த பாலுடைய விபரீதம் என்பார். ஹராம் சாதாரணமானது. குழந்தைகளுக்கு நாம் எப்படியாவது சம்பாதித்து வட்டியின் மூலம் பொய் சொல்லி ஏமாற்றி விற்கப்படாத பொருள்களை விற்று எப்படியோ அவர்களுக்கு சாப்பிட கொடுத்தோம், எப்படியோ அவர்களின் தேவையை நிறைவேற்றினோம், எப்படியோ அவர்களுக்குரிய தேவையான புத்தகங்களையும் கொப்பிகளையும் வாங்கி கொடுத்து விட்டோம். கெட்டித்தனம் அல்ல, அந்த பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய காட்டக்கூடிய இரக்கம் அல்ல, இது அவர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம். ஹராம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுக்கு அநியாயம் செய்கிறார்கள், பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்கிறார்கள், மனைவிக்கு துரோகம் செய்கிறார்கள். அவர்களின் நினைவாற்றல், அவர்களுடைய புத்தி கூர்மை, அவர்களுடைய நல்ல சிந்தனைகள் எல்லாம் அதன் மூலம் மாறுபட்டு விடுகிறது. அவனிடத்திலே வெட்கம் என்ற அந்த தன்மை இல்லாமலாகி விடுகிறது. சில வேளை பாவ உணர்வுகள் ஏற்படுகிறது. ஹராம் என்பது அந்த அளவு பயங்கரமான. இமாம் புகாரி என்றால் எல்லோருக்கும் தெரியும். இமாம் புகாரி அவ்வளவு பெரிய இமாமாக ஆகியது அவர்களுடைய முயற்சி மட்டுமல்ல, அவர்களுடைய தந்தைக்கும் அதிலே பங்கு இருக்கு. அவர்களுடைய தந்தை இஸ்மாயில் ரஹிமஹுல்லா ஒரு தடவை சொன்னார்கள், தன்னுடைய முழு சொத்துகளையும் தீனார் திருகங்களையும் காட்டி, இந்த என்னுடைய காசு பணங்களிலே ஒன்று கூட சந்தேகத்துக்கு இடமானதும் கிடையாது, அந்த அளவுக்கு நான் 100க்கு 100 ஹலாலாக சம்பாதித்த பணம். ஹலால் சீல் வழங்கப்பட்ட சொக்லட்டையும் ஹலால் சீல் வழங்கப்பட்ட கேக்கையும் பிஸ்கட் பெக்கெட்டையும் பார்த்து வாங்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும், இதை வாங்கக்கூடிய என்னுடைய இந்த பணத்துக்கு ஹலால் சீல் வழங்க முடியும்? அது ஹலாலாக இருந்தால்தான் அங்கே ஹலால் வழங்கப்பட்டதும் ஹலாலா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஹராம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் தன்னை நரகத்துக்குரிய உடம்பாக ஆக்கிக் கொள்வது மட்டுமல்ல, தன்னை துஆ கபூல் செய்யப்படாத ஒரு மனிதனாக ஆக்கிக் கொள்ளுகிறார். அல்லாஹ்வுக்கு எந்த அளவு ஹராம் சம்பாதிக்கக்கூடியவர்களோடு வெறுப்பு என்றால், உதாரணத்திற்கு உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் ஒருவர் வந்து நிற்கிறார், ஒரு பரிதாபமான தோற்றத்தில்.
அவர்களுடைய அந்த மனிதனுடைய தலை முடிகள் எல்லாம் ஒரு பரட்டை கோலத்திலே இருக்கிறது. ஆடைகள் எல்லாம் புழுதி படிந்திருக்கிறது. கடும் பசியிலும் தாகத்திலும் இருக்கிறார். தூரம் இருந்து வந்திருக்கிறார், நன்றாக விளங்குகிறார். உங்களுடைய கதவை தட்டி சாப்பிட ஏதாவது தாருங்கள், குடிக்க ஏதாவது தாருங்கள் என்றால் இவருடைய இந்த அவல நிலையை, பரிதாபமான தோற்றத்தை பார்த்துவிட்டு எங்களில் யாருக்கு தான் இரக்கம் வரமாட்டார். ஏன் அவருடைய தோற்றம் அப்படி இருக்கு. ஆனால் எங்களை விட, எங்களுடைய தாயை விட 70 மடங்கு பன்மடங்கு இரக்கமான ரப்பு ஹராம் சம்பாதிக்கக்கூடியவர்களின் விடயத்திலே எப்படி நடந்து கொள்ளுகிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் கையேந்துகிறான், யா ரப் யா ரப் என்று அல்லாஹ்வை அழைக்கிறான். அவனுடைய தோட்டம் அஷ் அஸ் அக்பர், உடுப்புகள் எல்லாம் புழுதி படிந்திருக்கிறது, முடிகள் எல்லாம் பரட்டை கோலத்திலே இருக்கிறது, நீண்ட பிரயாணியாக இருக்கிறான். இந்த ஒவ்வொன்றுமே ஒரு மனிதனுக்கு இரக்கத்தை உண்டாக்கக்கூடிய தோற்றம். இந்த நிலையிலே எங்களுக்கு முன்னால் கையேந்தியவனின் மீது எங்களுக்கு இரக்கம் வரும் என்றால் எங்களுடைய ரப்புக்கு எவ்வளவு இரக்கம் வர வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட சில மனிதர்கள் கையேந்துவார்கள், ஆனாலும் மத்அமுஹு ஹராம், மஷ்ரபுஹு ஹராம், மல்பசுஹு ஹராம், உஸ்ஸிய பில் ஹராம். அவனுடைய சாப்பாடும் அவனுடைய உடுப்பும் அவனுடைய வீடும் அவனுடைய சகல விடயங்களும் ஹராமான வருமானத்தினால் தான் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொன்னார்கள், ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, இவனுக்கு எப்படி அல்லாஹ் துஆவை கபூல் செய்வான்? அவனுடைய துஆவை அல்லாஹ் அப்படியே மறுத்து விடுவான். ஹராம் சம்பாதித்து விட்டு என்னிடத்திலே கையேந்துகிறாய், நான் உனக்கு ஹலாலை தேடச் சொல்லுகிறேன், என் மீது நம்பிக்கை இல்லாததின் காரணமாகத்தானே நீ ஹராத்திலே கை வைக்கிறாய். அவனுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாததினால் தானே வட்டியிலே கை வைக்கிறான். இல்லாவிட்டால் மிக தெளிவாக குர்ஆன் யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத், வட்டி உங்களுடைய சொத்துக்களை அடியோடு அழித்துவிடும், சதக்கா வளர்க்கும் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு நம்பிக்கை இருந்தால் ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டுமே, சதக்காக்களை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமே, அவன் வட்டியிலே கை வைக்க கூடாது. ஒரு சிறிய ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு காணி வாங்க வேண்டிய தேவை வரும் பொழுது, ஒரு வாகனம் வாங்க வேண்டிய தேவை வரும் பொழுது, அத்தியாவசியம் இல்லாத பொருள்களுக்கு கூட இன்று பொதுவாக சாதாரணமாக போய்த்து வட்டி லோன் எடுக்கிறார்களே, ஏன்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் பயமும் இல்லாததினால். இவனுடைய துஆவை அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? உனக்கு துஆவுக்கு நான் வேண்டும், என்னுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாது, இதனால் அல்லாஹ் மறுத்து விடுவான்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் மஸ்ஜிதுக்கு தொழ வந்தார் ஒட்டகத்திலே. மஸ்ஜிதுக்கு அருகாமையில் இருந்த ஒருவனிடம், இந்த ஒட்டகத்தை கொஞ்சம் பார்த்துக்கொள், நான் அவசரமாக தொழுதுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மஸ்ஜிதுக்குள் போய் தொழுதார். தொழுதுவிட்டு திரும்பி வந்த பொழுது பார்த்து கொள்ள சொன்ன அந்த மனிதனை காணவில்லை. ஒட்டகத்திலே இருந்த கடிவாளத்தை அல்லது ஆசனத்தை எடுத்துக்கொண்டு அவன் திருடி கொண்டு போய்விட்டான். பிறகு விசாரித்த பொழுது அதனை அவன் பஜாரிலே கொண்டு போய் 2 திர்ஹத்துக்கு விற்று பணத்தை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவன் பாவம், உண்மையிலே நான் நினைத்தேன் வந்து அவனுக்கு 2 திர்ஹங்கள் கொடுக்க வேண்டும் என்று, அவன் அவசரப்பட்டு அதனை ஹராமான வழியிலே அடைந்து கொண்டான். ஹராம் சம்பாதிக்கக்கூடியவர்களின் நிலை இதுதான். நீங்கள் எந்த வாகனத்தை ஹராமான வழியிலே வாங்கினீர்களோ, எந்த